கடந்த 4.5 ஆண்டுகளில் தமிழகத்தில் சுமார் 66,000 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதாகவும் 50 பேர் உயிரிழந்ததாகவும் வெளியான தகவலால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். டெங்கு காய்ச்சலுக்கு எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காத விளம்பர திமுக அரசால் மக்கள் எதிர்கொண்டு வரும் துயரத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த 4.5 ஆண்டுகளில் தமிழக மக்கள் எதிர்கொண்டு வரும் துயரங்களை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்ற விமர்சனத்துக்கு ஆளாக்கியுள்ளது விளம்பர திமுக அரசு. நாள்தோறும் ஏதேனும் ஒரு பிரச்சனை, ஏதேனும் ஒரு வன்முறை என பலவிதமான துயரங்களை திமுக அரசால் மக்கள் எதிர்கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த வகையில் மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக தற்போது உருவெடுத்துள்ளது டெங்கு தான். இந்த டெங்கு காய்ச்சலால் கடந்த 2023ஆம் ஆண்டு 9,121 பேர் பாதிக்கப்பட்டு 12 பேர் உயிரிழந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு இவை 2 மடங்காக அதிகரித்து 27,378 பேர் பாதிப்புக்குள்ளாகி அதில் 13 பேர் உயிரிழந்ததாக புள்ளி விவரம் ஒன்று கூறுகிறது. இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரை 8,558 பேர் டெங்குவால் பாதிக்கப்பட்டு அதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 4 மாதங்களில் இவை 2 மடங்காக அதிகரித்து 8,000 பேர் டெங்குவால் பாதிக்கப்பட்டு அதில் 5 பேர் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் மாதத்தில் மட்டும் 1,500க்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தமாக திமுக அரசு பொறுப்பேற்ற 4.5 ஆண்டுகளில் 65,514 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை கிடைக்காமல் 50 பேர் உயிரிழந்ததாகவும் கூறப்படும் தகவல் மக்களை நடுங்க செய்கிறது. குறிப்பாக chennai, திருவள்ளூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு தீவிரமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த காய்ச்சலால் chennai யில் இதுவரை 3,665 பேரும், திருவள்ளூரில் 1,171 பேரும், கோவையில் 1,278 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர திமுக அரசு செய்யாததே காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கொசு உற்பத்தியை தடுக்க மாநகராட்சி நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் முறையான நடவடிக்கை மேற்கொள்ளாததாலேயே டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பருவமழை தொடங்கியுள்ளதால் அடுத்த 2 மாதங்களுக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உச்சமடையும் என மருத்துவர்கள் எச்சரிக்கும் நிலையில் இனியாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர திமுக அரசு செய்ய வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.